நாகத்திடம் உத்தரவு வாங்கி அருள்வாக்கு கொடுக்கும் அதிசய நாகசித்தர். மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் முழுவதும் பெற்ற அதிசய நாகாத்தம்மன் கோவில். எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க உலக மக்களுக்கு காட்சி கொடுத்த நாகசித்தர். அருள்வாக்கு பெற மாதக்கணக்கில் காத்து கிடக்கும் பக்தர்கள். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நடக்கும் ரகசிய குருதி பூஜை. எங்கும் காண முடியாத ஆயிரத்தி எட்டு சங்கபிஷேகம் நடக்கும் அதிசய நாகாத்தம்மன் கோவில். கொங்கண சித்தர் வாழ்ந்த ரகசிய கோவில். ஆக்ரோசமும் கோபமும் நிறைந்த நாகசித்தரின் ரகசிய அருள்வாக்கு.
ohyesbakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஆனந்தி. வழக்கமா நம்ம நிறைய வித்தியாசமான கோவில்களுக்கு நேரடியாகவே சென்று அந்த கோவிலின் சிறப்புகளை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வரோம். அந்த வகையில என்னையும் எங்கள் யூனிட்டையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாகத்தம்மன் கோவிலையும் அந்த கோவிலில் உள்ள நாக சித்தரையும் அங்கு நடந்த சில அமானுஷ்ய விஷயங்களையும் நாங்க இந்த வீடியோவில் முழுமையாக உங்களுக்கு காட்ட போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இந்த கோயில் சென்னைக்கு அருகில் உள்ள செங்கல்பட்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மணாலி நத்தம் என்ற ஊர்ல ஸ்ரீ ஞான சக்தி நாகாத்தம்மாள் ஆலயம் இருக்கு. இந்த கோவிலை நாங்கள் படப்பிடிப்பதன் முக்கியமான நோக்கம் என்னன்னா, இது வரைக்கும் வெளி உலகத்துல யாருமே பார்க்க முடியாத அருள்வாக்கு கொடுக்கிற நாகசித்தரை நாங்க கண்டிப்பா பார்க்கணும் என்கிற ஒரு முடிவோட தான் நாங்க எங்க யூனிட்டுடன் அதிகாலையில செங்கல்பட்டு கோவிலுக்கு நாங்க போயிட்டு இருந்தோம். ஒரு வழியாக நாங்க இந்த கோவிலை கண்டுபிடித்து அந்த கோவிலில் இருக்கிற பகுதிக்குள்ள நாங்க போயிட்டோம்.
இந்த கோவிலோட நுழைவாயில் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த கோவிலுக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை எங்களை வரவேற்றது. மேலும் இந்த கோவிலின் மதில் சுவரை பார்க்கும்போது ஏதோ இது பழமை வாய்ந்த கோவில் தோற்றத்தை இந்த கோவில் எங்களுக்கு கொடுத்தது. இந்த கோவிலில் மதில் சுவரில் இருந்த கோவிலில் நடக்கும் பூஜைகள், ஹோமங்கள், பரிகாரங்கள், விழாக்கள் போன்றவை இந்த பேனரில் போடப்பட்டிருந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த கோவிலின் சிறப்பு உள்ளே செல்லாமலே எனக்கு நன்றாக புரிந்தது. நாங்க வந்த கோவில் நாகசித்தர் அருள்வாக்கு சொல்லும் கோவில் தானா என்பதை உறுதி செய்வதற்காக அங்கு உள்ள ஒரு சிலரிடம் விசாரித்தோம். ஆம், இது நாகசித்தர் அருள்வாக்கு சொல்கிற நாகாத்தம்மன் பீடம் என்பதையும் அவர் இன்னும் சிறிது நேரத்தில் வருவார் என்பதையும் அங்கு வேலை பார்க்கும் ஒருவர் எங்களுக்கு அதை கூறினார். நாங்கள் அந்த நாகசித்தரை எப்படியாவது நம்மளுடைய ஓஎஸ் சேனல் காட்டியாக வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்தோம். ஏனென்றால் இந்த நாகசித்தர் பக்தர்களுக்காகவே வாழ்கிறார் என்றும் வாரத்தில் மூன்று நாட்கள் அருள்வாக்கிலும் மீதி நான்கு நாட்கள் முழுமையாக தவத்திலேயே இருப்பார் என்றும் நாங்கள் கேள்விப்பட்டு இருந்தோம். இதனாலதான் நாங்க எப்படியாவது அவரை பேட்டி காண வேண்டும் என்று ஆவலாக இருந்தோம். நாங்க வந்த சமயம் கோவிலுக்கு பக்தர்கள் வந்த வண்ணம் இருந்தனர். கோவிலின் முகப்பு வாயிலை திறந்ததும் நான் உள்ளே சென்று பார்த்தேன். என்னால் நம்ப முடியாத அளவிற்கு அந்த கோவில் கட்டப்பட்டிருந்தது. அழகான வண்ண ஓவியங்கள், சிலைகள் மிகவும் நேர்த்தியாக அழகாக பக்தர்களுடன் பேசுவது போன்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய சிலைகள் நிறைய இருந்தன. மேலும் இந்த கோவிலில் என்னை பூரிப்படைய வைத்தது அந்த மிகப்பெரிய அனுமன் சிலைதான். இந்த அனுமன் சிலையை பார்க்கும்போது இந்த கோவில் மீது எனக்கு ஒரு பயம் கலந்த பக்தி ஏற்பட்டது. நான் அந்த சித்தர் வரும் வரையில் அந்த கோயிலை சுற்றிலும் வலம் வந்து அந்த கோவிலில் என்ன மாதிரியான சிலைகள் உள்ளன, குறிப்பாக அந்த கோவிலில் உள்ள நவகிரக சிலைகள், அம்மன் சிலைகள், விநாயகர் சிலைகள், கொங்கன் சித்தர் சிலைகள், பாம்பு புத்து போன்றவற்றை பார்வையிட்டு ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தேன்.
மேலும் நான் அங்கு வேலை செய்யும் ஒருவரிடம் நாங்கள் ஓஎஸ் யூடியூப் சேனலிலிருந்து வந்திருக்கிறோம் என்றும், நாங்கள் சித்தர்களை பற்றி வீடியோ போடுவதாகவும், அதில் உங்களுடைய நாக சித்தரை பற்றி வீடியோ எடுப்பதற்காக வந்துள்ளோம் என்பதை கூறினோம். ஆனால் அவர் பொதுவாக வீடியோ எடுப்பதற்கோ பொது இடங்களில் காட்சி கொடுப்பதையோ எங்களுடைய நாகசித்தர் அனுமதிக்க மாட்டார் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். எங்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. மேலும் அந்த கோவிலுக்கு அருள்வாக்கு கேட்பதற்காகவும் நாகசித்தரை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதற்காகவும் பக்தர்கள் காத்து கொண்டு இருந்தனர். மேலும் கோவிலில் உள்ள எல்லோரும் மிகவும் அமைதியாக அமர்ந்து அந்த நாகசித்தரை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும், அருள்வாக்கு பெற்றிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தனர். நாங்கள் இந்த கோவிலை பற்றியும் அந்த கோவிலின் வரலாறு பற்றியும் அங்குள்ள ஒரு சிலரிடம் கேட்டு தெரிந்து கொண்டேன். இங்கு வருபவர்கள் முக்கால்வாசி பேர் அருள்வாக்கு எப்படியாவது கிடைத்து விடாதா என்றும், ஒரு சில பேர் மாத கணக்கில் அருள்வாக்குக்காக காத்திருப்பதாகவும், ஒரு சிலருக்கு உடனடியாக அருள்வாக்கு கிடைத்து விடுவதாகவும் கூறினார். மேலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நாகாத்தம்மன் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே அங்குள்ள பக்தர்களுக்கு அருள்வாக்கு நாகசித்தர் வழங்குவார் என்று அங்கு உள்ளவர் சொல்லும் போதுதான் எங்களுக்கு தெரிய வந்தது அந்த அருள்வாக்கின் மகிமை. மேலும் இந்த கோவிலின் கட்டட அமைப்பு, வண்ணங்கள் இவைகளை பார்க்கும்போது எனக்கு இந்த கோவிலில் ஏதோ ஒரு சக்தி இருப்பதை என்னால் உணர முடிந்தது. எங்கு பார்த்தாலும் இந்த கோவிலில் பிரம்மாண்டங்கள், பக்தி நயங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. அனைத்து பக்தர்களும் அருள்வாக்கு பெற காத்து கொண்டு இருந்த அந்த நேரத்தில் ஒரு செயல் என்னை இங்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதாகவே இருந்தது. ஒரு பெண் அமைதியாக அங்கு உள்ள எல்லா இடத்திற்கும் ஒரு பானையில் வேப்பிலை கொண்டு மஞ்சள் நீர் தெளித்து கொண்டு இருந்தார். அதனுடைய அறிகுறி என்னவென்றால் நாகசித்தர் அருள்வாக்கு சொல்ல கோவிலின் உள்ளே வருகிறார் என்பதாகும். எங்களுடைய கேமராமேன் எப்படியாவது அந்த நாகசித்தரை உள்ளே வரும்போது படம் பிடித்து விட வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்தார்.
நாகசித்தர் எந்த வழியாக வருவார் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு அந்த வழியில் எங்களுடைய கேமராமேன் அவரை படம் பிடிப்பதற்காக ரெடியாக இருந்தார். அப்போது அந்த நாகசித்தர் கோவிலின் பின்வாசல் வழியாக வந்து அங்குள்ள ஒரு ரகசிய சிலையை வணங்கிவிட்டு அங்குள்ள ஆஞ்சநேயரையும் வணங்கிவிட்டு உள்ளே வரத் தொடங்கினார். எங்களுக்கு முதன் முதலாக அந்த நாகசித்தரை பார்க்கும்போது எங்களுக்குள் ஒரு பதட்டம் ஏற்பட்டது. அந்த பதட்டத்திற்கு ஏற்றாற்போல் அவருடைய செயல், அவருடைய கண், அவருடைய உடை, பாவனை எல்லாமே அவர் மேல் நாகாத்தம்மன் குடிக்கொண்டு உள்ளார் என்பது எங்களுக்கு தெளிவாக புரிந்தது. மேலும் அவர் அங்கு உள்ள நாகாத்தம்மன் சிலை, பாம்பு புத்து, கொங்கன் சித்தர் சிலை ஆகியவற்றை வணங்கி அங்குள்ள சிலைகள் அனைத்திற்கும் தீப ஆராதனை காட்டிக்கொண்டு அருள்வாக்கு சொல்ல தயாராகிவிட்டார். நாங்கள் இதை படம் பிடிப்பது தெரிந்து கொண்டு, எங்களை படம் பிடிக்காது வெளியே செல்லுங்கள், யார் இவர்களை உள்ளே விட்டது, இவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று மிரட்டினார். நாங்கள் பயந்து அந்த கோவிலில் ஓரமாக ஒதுங்கி என்னதான் நடக்கிறது என்பதை பதிவு செய்வதில் குறியாக இருந்தோம். இந்த நாகசித்தர் ஒரு நாகத்தம்மன் எவ்வாறு ஆக்ரோஷமாக இருப்பார்களோ அதே போல இந்த நாகசித்தரும் அருள்வாக்கு செய்வதற்கு முன்பாகவே அந்த ஆக்ரோஷம், அந்த கண்ணில் ஒரு கோபம், அம்மனின் அருள் முழுமையாக பெற்றவர் போல இந்த நாகசித்தர் அருள்வாக்கு சொல்ல அந்த கோவிலின் கருவறைக்குள் சென்று விட்டார். நாங்க எப்படியாவது படம் பிடித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தோம். ஆனா எங்களால முடியவில்லை. நாங்கள் அந்த அருள்வாக்கை வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த அருள்வாக்கு பக்தர்களுக்கு மிக சரியாகவும் தெளிவாகவும் புரியும்படியும் அந்த பக்தர்கள் என்ன வேண்டி வருகிறாரோ அவற்றை முழுமையாக சரி செய்யும் வகையில் அவருடைய அருள்வாக்கும் பரிகாரமும் எங்களுக்கு தெளி தெளிவாக தெரிந்தது. அருள்வாக்கு கேட்பதற்கு கூட்டம் இன்னும் கூடிக்கொண்டே இருந்தது.
எப்படியாவது நாங்கள் இந்த அருள்வாக்கை படம் பிடித்து ஆக வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தோம். ஆனா எங்களால அது முடியவில்லை. பின்னர் எங்கள் யூனிட் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம். அது என்ன முடிவு என்றால், அந்த அருள்வாக்கு பீடத்திற்குள் நான் ரகசியமாக மைக் மாட்டி சென்று அருள்வாக்கு கேட்கும் பக்தர்கள் போல உள்ளே நுழைந்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தோம். உள்ளே சென்றேன். எனக்குள் உள்ள ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. எப்படியும் நம்மை அவர் அருள்வாக்கு சொல்வதை சோதனையிட வந்திருக்கிறீர்களா என்று கண்டுபிடித்து எங்களை ஏதும் சொல்லி விடுவாரோ, இல்லை எங்களை சபித்து விடுவாரோ என்று பயந்து கொண்டே இருந்தேன். ஆனால் அங்கு உள்ள ஒரு சிலர் பெண்கள் மீது சாமி என்றும் கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார் என்றும், உங்களுக்கு அருள்வாக்கில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உள்ளே சென்று அந்த அருள்வாக்கை கேளுங்கள் என்று கூறிவிட்டனர். நானும் என் மனதை தயாராக வைத்துக் கொண்டு அருள்வாக்கு சொல்லும் வரிசையில் சென்று நான் அருள்வாக்கு கேட்பதற்கு உள்ளே நுழைந்தேன்.
வா மகளே. ஆ, பேரு, எந்த ஊரு?
ஆனந்த ஜோதி சார். நான் சிவகாசி, இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணுறேன்.
விநாயகா முருகா நாராயணா ஈஸ்வரா நாவிலேவா நான் சொல்லும் வாக்கிலேவா ஆலயத்திலேவா. அம்மா அப்பா பேர் சொல்லு.
மாரிச்சாமி பஞ்சவர்ணம்.
ஜிக் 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 ஜலத மார்க்க ஜீகா ஜாசிஷ்டம். ஆணா பிறக்க வேண்டியவ பெண்ணா பிறந்திருக்கிற தைரியமான பெண்ணு, எல்லாத்தையும் பார்த்து சமாளிச்சு பண்ற மாதிரி இருக்கிற பெண்ணு.
Correct sir.
தைரியமா இருந்தாலும் மனசு போராட்டம் நிறைய இருக்குது, தூக்கம் இல்லை, யோசனை அதிகம், நிறைய கவலைப்படுற. நான் நாலு பேர் மாதிரி உயர்ந்த நிலைக்கு வரணும், வருவேன், வர வைக்கிறேன், காப்பாத்துறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே உன் வாழ்க்கை தெளிவாகும், ஜெயிச்சு வருவேன், முன்னேற வைக்கிறேன், முன்னேற்றத்தை கொடுக்குறேன், பாதுகாப்பா இருக்கிற, கவலைப்படாத. உறவுலாம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை, எல்லாம் கொஞ்சம் தடை தான், எல்லா உறவுகிட்டையும் பேச்சுவார்த்தை இல்லை.
ம்.
இப்படி தனிமரமா இருந்து வாழணும்னு நினைக்கிற வாழ்வை.
அதுக்கப்புறமும் எனக்கு மிகவும் பயமாகவே இருந்தது. அம்மன் சிலையை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு ஸ்பரிசம் எனக்குள்ள ஏற்பட்டது. ஆனா நடந்தது வேறு. அந்த நாகசித்தர் எனக்கு அருள்வாக்கு சொல்ல தொடங்கினார். எனக்கு அவர் கூறியது முற்றிலும் உண்மை என்பது என்னால உணர முடிந்தது. ஒரு வழியாக நான் அந்த அருள்வாக்கு சொல்லும் கருவறையிலிருந்து வெளியே வந்து விட்டேன். மேலும் பக்தர்கள் வந்த வண்ணமா இருந்தார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நாடி வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக பொதுமக்கள் பயனடைகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. அருள்வாக்கு முடிந்ததும் பக்தர்கள் அந்த கோவிலை சுற்றி வலம் வந்து தங்களின் வேண்டுதலின் பரிகாரங்களை முடித்துக்கொண்டு அங்கு வழங்கும் அன்னதானங்களை உண்டு மன திருப்தியுடனும் நாகாத்தம்மனின் அருள் பெற்றும் செல்கிறார்கள்.
என் பேர் உமா கௌரி, நான் தாம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் இந்த கோயிலில் இந்த கோயிலுக்கு வந்து மூணு வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே நான் வீட்டு பிரச்சனை, சில மன கஷ்டங்களாக நான் இருந்தேன். நான் அதுக்காக ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி போனால் எல்லாம் சரியாகும் அப்படின்னு. அதுக்காக நான் இங்கே வந்தேன். வந்து அந்த ஒரு வாரத்தில் வந்து எனக்கு பெரிய ரிலீஃப் கிடைச்சிது. இங்கே வந்து உண்மையாகவே அந்த அம்மா வந்து கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது.
நான் கோயில்பட்டிலேருந்து மாதம் ஒரு வாட்டி வருவேன், அம்மாட்ட வந்துடுவேன். வந்து போனால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, திருப்தியாக இருக்குது.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். உண்மையாக ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. அப்புறம் என் கஷ்டமெல்லாம் தீரும், கண்டிப்பாக தீருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே இருக்கிற சாமி எல்லாத்தையும் பார்த்தோன்னா ரொம்ப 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 சந்தோஷம். ஆனால் எங்கேயுமே நான் பார்க்கல, இவ்வளோ அழகாக இருக்குது. ஏதோ நம்ம குறைய வந்து சொல்கிறோம், அது கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி வைக்கும் அந்த அம்மன்.
நாங்க இந்த நாகசித்தரை எப்படியாவது பார்த்து ஒரு பேட்டி எடுத்து விட வேண்டும், இவர் செய்யும் செயல்களை எல்லாவற்றையும் மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவா இருந்தோம். ஆனா அவர் மறுத்துவிட்டார். ஆனா எங்க குழு சேர்ந்து சென்று பேசி அவரிடம், நாங்கள் மக்களுக்கு நன்மை பயப்பது எங்களுடைய நோக்கம், அதனால தங்களின் செயல்கள் உலகம் உள்ள பரவ வேண்டும் என்பதற்காக நாங்க பேட்டி அளிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டோம். ஒருவேளையாக அவர் சம்மதித்து எங்களுக்கு இந்த கோயிலையும் அவரை பற்றியும் இந்த கோவிலின் வரலாற்று, அந்த கோவிலில் வாழ்ந்த கொங்கன் சித்தர் பற்றியும் அந்த கோவிலில் என்ன மாதிரியான பூஜைகள் நடக்கிறது என்பதை பற்றியும் எங்களுக்கு விழாவாரியாக எடுத்து கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோவில் வந்து இந்த அம்மன் இங்கே இருக்கிறது வந்து இருபது வருஷமாக இருக்கிறாங்க. சின்னதாக ஓலைக்கொட்டாவில் தான் ஃபஸ்ட்டு இருந்தாங்க இவங்க. அதுக்கப்புறம் ஜனங்களுடைய வளர்ச்சியை வச்சு இவங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் இவங்களுடைய அனுகிரகத்தாலையும் வர மக்களுடைய நல்லது கெட்டதாலையும் இந்த அம்மா வளர்ந்து வந்துக்கிறாங்க. எல்லா பிரார்த்தனையும் என்ன வேண்டி வராங்களோ அந்த பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாதவங்க, இவங்களுடைய ஹைலைட்டே கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் நாகாத்தம்மனுக்கு. இவங்க வந்து சுயம்பாக இங்கே எழுந்தவங்க. இந்த இடத்துல கீழே இருக்கிற ஒரு சுயம்பு வந்து இந்த இடத்துல வளர்ந்தவங்க. இவங்கள வச்சு தான் இந்த கோவிலே உருவானது. சாதாரணமாக வந்து நான் ஒன்பது வயசு இருக்கும்போது என் நாவலை எழுதுனவங்க. அப்போ ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறமா தான் ஒரு பதினஞ்சு வயசுக்கு அப்புறமா தான் நாங்கள் அருள்வாக்க ஆரம்பித்தோம். நானே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆரம்பித்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாக மயானமாக இருந்தது. என்றைக்கு வந்து இவ்வளோ ஜனம் வராங்கன்னா அவங்களுடைய சக்தியால் தான். இந்த கோவில், இந்த கோபுரம், இப்போ குளம் வெட்ட போகிறோம் கோவில் எதிர்க்க, அதுவும் ஜனங்களுடைய டொனேஷன் தான். வரவங்களுடைய நல்லது கெட்டதால தான். அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுனால தான் அடுத்தடுத்து ஜனங்க வராங்க. வரவங்க அத்தனை பேருக்கும் டெய்லி அன்னதானம் உண்டு. சிறப்பான அபிஷேகம்னா அமாவாசை பௌர்ணமி நாளில் ரொம்ப விசேஷமான பூஜை நடக்கும். வரமிளகா பூஜை, பிரத்யங்கரா ஹோமம் அமாவாசைக்கு நடக்கும். பௌர்ணமிக்கு விநாயகர், முருகர், மகாலட்சுமி, நாகாத்தம்மனுக்கு யாகம் நடக்கும். இன்னும் ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகம் வேறு எங்கேயும் நடக்காது. ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம் வலம்புரி சங்கால இந்த கோவிலில் அவங்க கையாலேயே சங்க அபிஷேகம் பண்ணுவோம். விஜயதசமி அன்னைக்கு மகாசண்டி ஹோமம், ஒரு ஐயாயிரம் சுமங்கலிங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுறது, சத்ரு சம்கார ஹோமம் நடக்கும் தைப்பூச தண்ணிக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனை எல்லாம் அவங்க அருள்வாக்கு தான். நீ என்ன வேண்டி வரையோ அதை தீர்த்து கொடுப்பாங்க. நீ நம்ம எதுக்கு வந்துக்கிறன்றத கணிப்பாங்க. நீ இதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள பேச விட மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி முடிச்சு கொடுப்பாங்க. எல்லாம் அவங்க தான், எல்லாத்துக்குமே அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது அந்த நாகாத்தம்மன் தான்.
இப்போ குழந்தை இல்லாதவங்க வரவங்களுக்கு இது வரைக்கும் எத்தனை குழந்தைகள்?
லட்சம் அதெல்லாம் கணக்கே கிடையாது. குழந்தை இல்லாதவங்க பல லட்சம். இன்றைக்கும் ஒருத்தர் வந்தார், ஃபஸ்ட்டு டோக்கன் அவர் தான். அவர் இருபத்தி ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தையே கிடையாது. மருத்துவரே வந்து கைவிட்டவர் அவர். ஒரே ஒரு வாரிசு, நாகாத்தம்மனே பிறந்த மாதிரி ஒரே ஒரு வாரிசு அவங்களுக்கு. குழந்தை இல்லாதவங்க ஒரு லைட்டுனா கல்யாணம் ஆகாதவங்க நிறைய. அதை விட தீர்க்க முடியாத வியாதி, மருத்துவரால் கைவிட்டவங்க தீர்க்க முடியாத வியாதி, இல்லை முடியாது அவங்க அன்கண்டிஷனு அப்படின்னு சொல்கிறவங்களாம் எடுத்தாந்து போட்டவங்களாம் முடியும்னாங்கன்னா முடிச்சுடுவாங்க. இல்லை நீங்கள் ஆஸ்பத்திரி வைத்தியமே பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு. இங்கே முதல்ல வரவங்களுக்கு அருள்வாக்கு கிடைக்கணும், டோக்கன் கிடைக்கணும். அவங்க வந்து அருள்வாக்கு நான் சொல்கிறேன்னு வந்து நிற்கணும். ஒரு சிலவங்க வந்து காலையிலேருந்து இரவு வரலும் வெயிட் பண்ணிவிட்டு இல்லை நாங்கள் மன கஷ்டத்தோடு போகிறவங்களும் ஒரு சிலவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க அப்போ தான் வந்திருப்பாங்க, உடனே கூப்பிட்டு வாக்கு சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் வரவங்களோட கோரிக்கை நியாயமாக இருக்கணும். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நாகாத்தம்மா தீர்த்து வச்சுருவா. கொங்கண சித்தர், இங்கே பதினெட்டு சித்தரில் கொங்கண சித்தர் வந்து இந்த இடத்துல வந்து ஆட்சி புரிஞ்சாவும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இளப்பாரிட்டு போனதாகவும் ஒரு ஐதீகம் இந்த இடத்துல. அதனால் வந்து அந்த கொங்கண சித்தர் தான் எனக்கு நிறைய விஷயங்களை குருவாக இருந்து அருள் வடிவமாக இருந்து அரூபமாக வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துனுக்கிறார். கொங்கண சித்தர் தான் இப்போ என்னுடைய குருநாதராக இருக்கிறாரு. நாகாத்தம்மனுக்கு கூட இருந்து இவங்க ரெண்டு பேர் தான் இந்த இடத்துல ஆட்சி செய்கிறாங்க. கொங்கண சித்தருக்கு போது சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இந்த ஆலையை பொறுத்ததை வரலும் நாகாத்தம்மன் சொல்கிற அருள்வாக்கு என்னன்னா, என்றைக்குமே நாகாத்தம்மா நல்லவங்களை கைவிட மாட்டா, கெட்டவங்களுக்கும் நான் இருக்கிறேன்னு காட்டுவா. எல்லாரும் கடவுள் இல்லைன்றவங்களும் இங்கே வர வைப்பா. எல்லாரும் வாங்க, இந்த அம்மனை ஒரு தரிசனம் பண்ணுங்க, உங்கள் வேண்டியது நடக்கும், நீங்கள் என்ன நினச்சி வந்தீங்களோ அதை முடிச்சு கொடுப்பா, கண்டிப்பாக நடக்கும், நடந்துக்குது.
இந்த கோவிலில் எங்கும் நடக்காத மிக முக்கியமான பூஜை ஆயிரத்தி எட்டு சங்கு கொண்டு பூஜை செய்வதும், பக்தர்கள் பால்குடம் எடுத்து வணங்குவதும், அதே போல் சில பரிகார பூஜைகளும் இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். அந்த நாகசித்தரிடம் நான் தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவர் பக்தர்கள் மீது காட்டும் கருணை, அன்பு எங்களுக்கு நன்றாக புலப்பட்டது. ஏன் இந்த கோவிலுக்கு இவ்வளவு பக்தர்கள் வருகிறார்கள், ஏன் இவ்வளவு கூட்டம் என்றால் இந்த கோவிலில் உள்ள அம்மன் அருள் பக்தர்களுக்கு முழுமையாக கிடைக்கிறது என்பதே காரணம். மேலும் இந்த கோவில் பணியாற்றும் பணியாளர்களின் அனுசரிப்பு எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்த கோவிலில் ஏதோ ஒரு சக்தி இருப்பதை எங்களால் உணர முடிந்தது. இறுதியாக நானும் அந்த நாகசித்தரிடம் ஆசி வாங்கி விடைபெற்று சென்றேன். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.